السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று அல்லாஹ் தனது திருவசனத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீசுகளிலும் தன்னுடைய வாழ்க்கையிலும் அதை நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையை எப்படி நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த வாழ்க்கை நமக்கு கண்ணியம் தரக்கூடிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். கண்ணியமான வாழ்க்கையாக இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும். இதைத்தான் அல்லாஹ்வும் பிரியப்படுகிறான். வலகத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் கண்ணியப்படுத்தியிருக்கிறோம் என்று அல்லாஹ் தனது திருவசனத்திலே சொல்வான். அப்ப அல்லாஹினால் படைக்கப்பட்ட இந்த அடியார்கள் கண்ணியமான வாழ்க்கையை இந்த உலகத்திலே அவர்கள் வாழ வேண்டும். இப்ப கண்ணியமான வாழ்க்கை என்று சொன்னால் என்ன? ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ரெண்டு விஷயங்கள் இருக்க வேண்டும். ஒன்று அல்லாஹினுடைய அச்சம், இரண்டாவது ஒழுக்கம். இந்த இரண்டும் இருந்தால் மட்டுமே ஒரு மனிதன் கண்ணியமாக இந்த உலகத்திலே வாழ முடியும். அதில் முதலாவது தக்வா, இறையச்சம். எந்த அளவுக்கு ஒரு அடியான் இறைவனை அஞ்சிக் கொள்கிறானோ, இறைவனை பயப்படுகிறானோ, அவனுடைய வாழ்க்கை கண்ணியமான வாழ்க்கையாக அமையும். இரண்டாவதாக நமக்கு சொல்வார்கள் ஒழுக்கம், அதப், ஒழுக்கமான அந்த வாழ்க்கை. அதை நாமும் கடைபிடிக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற அந்த ஹதியா இருக்கின்றதே, கொடுக்கக்கூடிய அந்த சொத்து பத்துக்கள் இருக்கிறதே, அதிலே மிக சிறந்தது எது தெரியுமா? ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளிலேயே மிக சிறந்த அன்பளிப்பு எது என்று சொன்னால் சிறந்த ஒழுக்கம், நற்குணம் தான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த நற்குணத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுத்திருக்கின்றோமா, கற்றுக் கொடுத்திருக்கின்றோமா என்று முதலிலே நாம் சிந்திப்பதை விட நம்மிடத்திலே அந்த ஒழுக்கம் இருக்கிறதா என்று நாம் முதலிலே சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னிடத்திலே அந்த ஒழுக்கமான வாழ்க்கை, ஷரியத்துடைய வாழ்க்கை, இஸ்லாமிய வாழ்க்கை இருக்கிறதா, தந்தையிடத்திலே இருக்கிறதா, தாயிடத்திலே அந்த வாழ்க்கை இருக்கிறதா என்பதாக நாம் முதலிலே யோசிக்க வேண்டும். எப்பொழுது பெற்றோர்களிடத்திலே இந்த ஒழுக்கமான வாழ்க்கை, கண்ணியமான வாழ்க்கை வருமோ அப்பொழுதுதான் பிள்ளைகளிடத்திலும் அந்த வாழ்க்கை வரும். பெற்றோர்களே சரியில்லை என்று சொல்லும் பொழுது பிள்ளைகளிடத்திலே நாம் அந்த வாழ்க்கையை நாம் பார்க்க முடியாது, அந்த ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடியாது. இதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தைக்கு தந்தையாக, இந்த சமுதாயத்திற்கு நபியாக, ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் ரஹமத்தாக, இப்படி பல கட்டங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணித்தாலும் ஒரு தந்தையாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டு விஷயங்கள் என்னவென்று சொன்னால், நாம் ஆரம்பத்திலே சொன்ன தக்குவாவும் ஒழுக்கமும் தான். அதிலும் குறிப்பாக பெண் மக்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும், இந்த ஒழுக்கத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். எந்த அளவுக்கு தக்குவாவை அவருடைய உள்ளத்திலே ஆழமாக நாம் பதிய வைப்போமோ அவர்கள் ஒரு பொழுதும் அவர்கள் ஒழுக்க கெட்டு போக மாட்டார்கள். தக்குவாவை கொடுக்கல, ஒழுக்கத்தை நாம் கற்பித்துக் கொடுக்கவில்லை என்று சொன்னால் பெண் பிள்ளைகள் அவர்கள் இன்னைக்கு தரங்கட்டு போயிடுவாங்க. போய்கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பார்க்கிறோம், எத்தனையோ பிள்ளைகள் பெற்றோர்களை விட்டு போயிட்டாங்க, மீண்டும் வரல, அப்படியே போயிட்டாங்க அவங்க. இப்ப பெற்றோர்களிடத்திலே எந்த அளவுக்கு இந்த கண்ணியமான வாழ்க்கை, இஸ்லாமிய வாழ்க்கை இருக்கிறது என்பதை நாம் முதலில் யோசிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகள்ல உம்மு குல்தும் ருக்கையா இவங்களுக்கு தான் ஆரம்பத்துல திருமணம் முடிச்சு வச்சாங்க. அதாவது அபூ லஹபுடைய மகனுக்கு திருமணம் முடிச்சு வச்சாங்க. தலாக்காயி தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டாங்க. இறுதியாகத்தான் ஹஜரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு திருமணம் முடிச்சாங்க. பொதுவாகவே அரபிகளிடத்துல அந்த சிறு வயதிலேயே திருமணம் முடிச்சு கொடுத்துருவாங்க.
ஒரு பதிமூணு வயசு பதினஞ்சு வயசுல திருமணம் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஆனால் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு இருபது வயதுல தான் திருமணம் முடிஞ்சிச்சு. இருபத்தி எட்டாவது வயசுல வஃபாத் ஆயிட்டாங்க. திருமண வாழ்க்கை அவங்க வாழ்ந்தது ஒட்டுமொத்த வாழ்க்கை எட்டே ஆண்டு தான். அந்த எட்டு ஆண்டுகள்ல ஒரு இஸ்லாமிய பெண், அதே போன்று ஒரு மகள் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தையாக தன்னுடைய பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு பெண் பிள்ளைகளுக்கு தக்வாவையும் ஒழுக்கமும் கொடுக்காததனுடைய விளைவு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு நேரமும் பல சம்பவங்களை நாம் காதாத்து நாம் கேட்கிறோம். பல சம்பவ சம்பவங்களை வாட்ஸ்அப்பில் நம்ம பார்க்கிறோம், பேஸ்புக்கில் நம்ம பார்க்கிறோம். இதனுடைய விளைவு என்ன? பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அந்த தக்வாவையும் ஒழுக்கத்தையும் கொடுக்காத ஒரு நிலைப்பாடு தான். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்து கொடுக்கப்படுது. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு நாற்பது வயசு, நாற்பதாவது வயசுல நுபுவத்து கொடுக்குறாங்க. அப்ப பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து அஞ்சு வயசு சின்ன பிள்ளை அவங்க. அந்த சிறு வயதிலும் கூட அந்த ஒழுக்கத்தை அவர்கள் எந்த அளவுக்கு கற்பித்துக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப வாழும் பொழுதும் கூட சிறு வயதிலேயும் தன்னுடைய வாலிப வயதிலேயும் ஒழுக்கத்தையும் தக்குவாவையும் அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்க கொடுப்பதற்கு நம்ம மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அதே போல வாழும் பொழுதும் கூட கிடையாது. அதே போல மரணிக்கும் பொழுது என்ன செஞ்சாங்க? எந்த அந்நிய ஆணும் தன்னை பார்த்து விடக்கூடாது. மூணு விதமான வசியத்தை செஞ்சாங்க. யாரு? அதுல பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. மூத்தானதற்கு பிறகு கூட இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? மைத்து குளிப்பாட்டி முடிச்சதற்கு பின்னால வச்சு கொண்டு வந்து வச்ச உடனே யார் யாரெல்லாம் பார்க்கலையா பார்க்கலையா பாருங்கன்னு சொல்றோமா இல்லையா? அதில் காட்சி பொருளா இது சரியத்துல இருக்குதா? முதல்ல எப்ப கஃனிடப்பட்டு விட்டதோ அதனுடைய இடத்திற்கு கொண்டு போயிடணும். ஜனாசாவை அதனுடைய இடத்துக்கு என்ன செஞ்சிடணும்? கொண்டு போயிடணும். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஹஜ்ரத் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு நிறைய படிப்பினைகள் இருக்கு. மைத்து மூத்தாளருக்கு பின்னால ஒரு தடவை பார்க்கிறது, குளிப்பாட்டத்துக்கு பிறகு இன்னொரு தடவை பார்க்கிறது. எத்தனை தடவை பார்ப்பீங்க மைத்த? எத்தனை தடவை பார்த்தா அந்த மைத்து மைத்து தான், அவர் அப்படித்தான் இருப்பார். ஒரு காட்சி பொருளாக இன்னைக்கு நம்ம மையத்தை நம்ம ஆக்கிட்டோம். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி நேரத்திலே வசியத்தை செய்யறாங்க. மூன்று விதமான வசியத்தை செஞ்சாங்க. ஒன்று, நான் மரணம் அடைந்து விட்டால் என்னை தன்னுடைய கணவன் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் தன்னுடைய சின்னம்மா அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இந்த ரெண்டு பேர் தான் என்ன குளிப்பாட்டணும், வேற யாரும் குளிப்பாட்டக்கூடாது. இன்னும் சொல்ல போனா ஹதீசுகள்ல வருது, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய ஜனாசாவை குளிப்பாட்டும் பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள கூட என்ன செய்யல, யாரும் உள்ள விடல. ஆயிஷா ரலியல்லாஹு யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி. அவங்கள கூட என்ன செய்யல, அவங்க குளிப்பாட்டக்கூடிய அந்த இடத்துக்கு அனுப்பல, அனுமதிக்கல. ஒரு தாயுடைய ஸ்தானத்துல இருக்கிறாங்க யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்கள கூட என்ன செய்யல, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களை குளிப்பாட்டும் பொழுது அந்த இடத்துக்கு அனுமதிக்கல. இது முதல் வசியத்து. ரெண்டாவது சொன்னாங்க, என்னை ஒரு பெட்டியில வச்சுதான் கொண்டு போகணும்னாங்க. சாதாரணமா ஒரு கட்டையிலேயே வச்சு கொண்டு போக கூடாது, பெட்டியில வச்சு ஒரு போர்வையை போர்த்தி மறைத்து தான் என்னை கொண்டு போகணும். மூன்றாவதாக வசியம் செஞ்சாங்க, இரவு நேரத்தில் தான் என்னை நீங்க அடக்கம் செய்யணும்னாங்க, பகல்ல அடக்கம் செய்யக்கூடாது. இந்த மூன்று வசியத்தையும் அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் நிறைவேற்றப்பட்டது. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய சின்னமாவை குளிப்பாட்டினாங்க, கஃனிட்டாங்க. அதே போல பெட்டிகள் வைக்கப்பட்டுச்சு. இப்ப நம்ம பெட்டியில வச்சு கொண்டு போறோமா இல்லையா? இந்த முறை யாரு கத்து கத்துக் கொடுத்தது? அன்னை பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அது வரைக்கும் இந்த முறை கிடையாது. அவர்களுடைய அந்த சம்பவத்திலிருந்து, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளிலிருந்து தான் இந்த சட்டமே நமக்கு வந்தது. சந்துக்களை வச்சு மேல போர்வை போத்தி ஜனாசா என்ன செய்யறோம்? ஆண் ஜனாசாவாக இருந்தாலும் பெண் ஜனாசாவாக இருந்தாலும் மறைச்சு நம்ம கொண்டு போறோம். கலிமா ஓதி கொண்டு என்ன செய்ய கொண்டு போறோம். இது ஹஜ்ரத் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய அந்த ஹதீஸிலிருந்து, அந்த வாழ்க்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட சட்டத்திட்டங்கள் இது. இப்போ ஒழுக்கமான வாழ்க்கை, கட்டுக்கோப்பான வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்ந்து சென்றார்கள். அப்படி சென்றதின் காரணமாக அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கக்கூடிய பிரதிபலன் என்ன தெரியுமா? அதுல முதலாவது, நாளை மறுமை நாள்ல ஹஜ்ரத் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்க்கும் பார்க்கும் பொழுது அனைவரும் என்ன செஞ்சிருவாங்கன்னா தலையை குனிந்து கொள்வார்கள், வெட்கம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு அல்லாஹ் மரியாதை கொடுப்பான். ரெண்டாவது, சொர்க்கத்தினுடைய தலைவி அவங்க தான். பாத்திமா யாரு? சொர்க்கத்தினுடைய தலைவி ஃபாத்திமா ஜஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்களுக்கு ஜஹ்ரா அப்படின்னு ஒரு புனை பெயரும் இருக்கு, சிறப்பு பெயர். இப்படி ஒழுக்கமாக பெண் பிள்ளைகளை நாம் வளர்ப்பது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக தன்னுடைய பெண் பிள்ளையை எப்படி வளர்த்திருக்கின்றார்கள், எப்படி வார்த்தெடுத்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போன்று ஆண்களிலும் சரி கண்ணியமான வாழ்க்கை வாழ்ந்ததன் காரணமாக அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பிரதிபலனை கொடுத்தான். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கற்பொழுக்கத்தோடு நடந்து கொண்டார்கள். நிறைய சம்பவங்கள் வருது குர்ஆன் ஷரீஃப்ல. கற்பொழுக்கத்தோடு நடந்ததின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நபித்துவத்தை கொடுத்தார். அதே போன்று ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த சுலேஹா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை துரத்தும் பொழுது அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பு கேட்டாங்க. மஆதல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொன்னாங்க. அந்த வார்த்தை அப்படியே குர்ஆன்ல வருது. சூரத்து யூசுப்ல அவங்களுடைய சம்பவங்கள் வருது. அவர்கள் தன்னுடைய கற்பொழுக்கத்தின் மூலம் அவர்கள் வாழ்ந்ததின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கனவிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு தகுதி அல்லாஹ் கொடுத்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யாராச்சும் கனவு கண்டாங்க, கனவு கண்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னோம்னா அந்த கனவுக்கு பலன் என்னங்கிறத சொல்லிடுவாங்க. அந்த ஞானத்தை அந்த கல்வியை அல்லாஹ் கொடுத்தான். ஏன் கொடுத்தான்? அந்த கற்பொழுக்கத்தின் காரணமாக. கற்பொழுக்கம் என்பது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கு அந்த கற்பொழுக்கங்கிறது இருக்கணும். அதே போல ஆடைகள் அணியணும். இப்ப ஒழுக்கமான வாழ்க்கை அப்படிங்கிறது வெறும் வாழ்ந்துட்டு போறதுங்கிறது இல்லை. உடுத்தக்கூடிய ஆடை, நாம் பேசக்கூடிய பேச்சு, இவை அனைத்திலும் தான் அந்த ஒழுக்கமான கண்ணியமான வாழ்க்கை என்பது இருக்கு. அதை முதல்ல நம்ம என்ன செய்யணும், விளங்கணும். இப்ப வாழ்க்கை என்பது பேச்சு, நாம் உடுத்தக்கூடிய உடை. இப்ப உடுத்தக்கூடிய உடை இருக்கு பார்த்தீங்களா, அது கூடுமான வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, ஒரு ஆணாக இருந்தால் அவர்கள் கட்டாயம் மறைக்க வேண்டிய பகுதியில் ஒன்று இருக்கு. பெண்கள் முழுமையாக தன்னை மறைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்கள் கட்டாயமாக மறைத்துக் கொள்ள வேண்டிய பகுதி என்ன? ஆண்களுடைய தொப்புளிலிருந்து முட்டுக்கால் வரைக்கும் இது கட்டாயம் மறைச்சிடும். அந்த பகுதிகள் வெளியே தெரியக்கூடாது. இது மார்க்க சட்டம். அப்ப நம்ம யோசிக்கணும், நாம் உடுத்தக்கூடிய ஆடைகள் ஷரீஅத்திற்கு உட்பட்டு இருக்கிறதா? இது பள்ளியாசலுக்கு வர்றதுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் அப்படின்னு கிடையாது. நம்ம வீட்டுல இருந்தாலும் சரி, வெளியில போனாலும் சரி, பள்ளியாசலுக்கு வரும்போது நல்லா நல்லா ட்ரெஸ்ஸு உடுத்திட்டு பள்ளியாசல் பள்ளிவாசலுக்கு வந்துட்டோம். ஆனா வெளியில போனதுக்கு பின்ன அரக்கல் டவுசரை போட்டு சுத்திட்டு இருக்கிறது, இது இது வந்து கண்ணியமான வாழ்க்கை கிடையாது. பள்ளியாசலுக்கு நல்லா வராது, நல்லா தொப்பி போட்டு தலப்பா கட்டி நல்லா சொல்லுவாரு. வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு பின்னால பார்த்தோம்னு சொன்னா, வீட்டை விட்டு வெளியே வரும்போது அரக்கல் டவுசரோட தான் வெளியே வர்றது. இது கண்ணியமான வாழ்க்கையா? கண்ணியமான வாழ்க்கை அல்ல. முட்டியை மறைக்கணுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முட்டியை மறைச்சி இருக்கணும். அந்த அரக்கால் டவுசர் போட்டோம்னா முட்டி என்ன செய்யாது, மறைக்காது. இது கீழாடை. மேல் ஆடையை பொறுத்த வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சட்டையை என்ன செஞ்சிருக்காங்க, அணிஞ்சிருக்கிறாங்க. சட்டை அணியும் போது அரக்கை சட்டை கிடையாது, ஃபுல் முழுக்கை அவங்களுடைய கை வரைக்கும் முழுக்கை சட்டை அணிஞ்சிருக்கிறாங்க என்பதாக ஹதீசுகள்ல வருது. அரக்கை சட்டை அணிஞ்சாங்க வந்து ஹதீஸிலேயே கிடையாது, முழுக்கை சட்டை தான் அணியும். கூடுமான வரைக்கும் அரை அரை சட்டை போடுறதுங்கிறத தவிர்த்துக்கணும். அது குறிப்பாக தொழுகையாளிகள் அரக்கை சட்டை போடுறதா செய்யணும், தவிர்த்துக்கணும். அதாவது கம்பெனிக்கு போறாங்க, வேலைக்கு போறாங்க, அவங்க போட்டுக்கலாம், அவங்களுக்கு அனுமதி இருக்கு. ஏன்னா அதை போட்டு தான் அவங்க வேலை செய்யணும். அது அங்க இருக்கக்கூடிய சட்டம், ரூல்ஸ்.
அதை யூனிஃபார்ம் பசங்களுக்கு யூனிஃபார்ம் இருக்கு, ஃபுல்கு சட்டையை போட்டு போறாங்க, எல்லாமே ஆஃப் கை தான். எல்கேஜி படிக்கிறவங்கலேருந்து காலேஜ் படிக்கிறவங்க வரைக்கும் என்ன எல்லாருமே என்ன எல்லாருமே ஆஃப் கை தான், ஃபுல் கை கிடையாது. ஆனா மார்க்கம் என்ன சொல்லுது? நீ பள்ளியாசலுக்கு வரும் பொழுது முழு ஆடையோட வரணும். யாபனி ஆதம குது ஜீனத்துக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதி. பள்ளிவாசலுக்கு நீ வரும்போது எப்படி வரணும்? அலங்காரத்தோட வரணும். முழுமையாக கை கையை என்ன செஞ்சிடணும்? ஃபுல்லா மூடி இருக்கணும். இந்த முட்டு வெளியே தெரியக்கூடாது. சில பேர் வந்து முக்கா கை போட்டிருப்பாங்க, ஆண்கள்லேயே முக்கா கை போட்டிருப்பாங்க. அதுதான் சட்டையே கிடையாது, அது சட்டையிலே சேராது. ஒண்ணு ஃபுல் கை சட்டை போடணும். அதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெண்மை வெண்மை நிற வெள்ளை ஆடை என்ன செஞ்சிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப விரும்பி போட்டிருக்கிறாங்க. இப்ப மற்ற கலர் ஆடைகள் அவங்க அணிஞ்சது இல்லையா அப்படின்னு பார்க்கும் பொழுது மற்ற கலர்லையும் ஆடைகள் அணிஞ்சிருக்கிறாங்க. பச்சை கலரு, கருப்பு கலரு, இது போன்ற கலர்களை என்ன செஞ்சிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடைகள் அணிஞ்சிருக்கிறாங்க. ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு கருப்பு நிற ஆடையை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வந்து தயாரிச்சு தயார் பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்த உடனே அந்த ஆடையை உடுத்திக்கிட்டாங்க. வேர்வை உடம்பிலிருந்து வேர்வை வந்த உடனே அந்த வேர்வை அந்த ஆடையில் பட்ட உடனே, அதாவது ஆட்டு மந்தை உள்ள போனோம்னு சொன்னோம்னா ஒரு மாதிரியான வாடை வரும்ல, அந்த வாடை வந்துருச்சான். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த கருப்பு நிற ஆடை என்ன செஞ்சாங்க, கழட்டிட்டு வேற ஆடையை மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு ஹதீஸ்ல அவங்க என்ன செய்வாங்க, அறிவித்துக் கொடுப்பாங்க. இது போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கண்ணியமான வாழ்க்கையை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது ஆடைகள்ல என்ன செய்யணும், நீங்க கண்ணியமான ஆடைகளை அணியணும். அதே போல என்ன டிஷர்ட் போடுறாங்க பாருங்க, டிஷர்ட் இது முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஒரு ஆடை. அவங்க போடக்கூடிய நம்ம வந்து உள் பனியன் போட்டிருப்போம், அந்த சைஸுக்கு தான் இருக்கும் டிஷர்ட். ஒரு இது இது வரைக்கும் தான் இருக்கும். கையை தூ தூக்குறதுனால இங்கே எனக்கு கம்கட்டு தெரியும், அது மாதிரி தான் டிஷர்ட்டு. இன்னும் என்ன சொன்னா அந்த டிஷர்ட்டை போட்டுட்டு கையை தூக்குனாருன்னா இடுப்பெல்லாம் தெரியும். இந்த அளவுக்கு போறா இது வந்து ஆடைகள். ஆடை மேல் ஆடை எப்படி இருக்கணும்னு சொன்னா ஸல்லல்லாஹு சொல்றாங்க, தன்னுடைய இடுப்புக்கு கீழாக எது வரைக்கும் கரண்டை காலுக்கு மேல வரைக்கும் இருக்கணும். அப்படின்னா என்ன ஆடை நான் போட்டிருக்கேன் பாருங்க, அப்பா இது மாதிரி தான் ரசூலுல்லாஹ் போட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த ஆடை தான். அப்ப தன்னுடைய இடுப்புக்கு கீழாக என்ன செய்யணும், ஆடைகள் இறங்கணும். நிறைய பேர் ஜிப்பாலாம் போட்டிருப்பாங்க. இந்த ஜிப்பாலாம் போடுறது சுன்னத்து. அப்ப சட்டை போடக்கூடாதா? தாராளமா போடலாம். அப்படி நீங்க சட்டை போடுவதாக இருந்தால் இடுப்புக்கு கீழாக சட்டை இறங்க வேண்டும். அது முழுக்க சட்டை நீங்க போடணும், அதுதான் சுன்னத்து. வேலைக்கு போறோம் அந்த இடத்துல போட்டுக்கணும், அது வேற.
ஷரியத்துடைய சட்டத்திட்டங்கள் பள்ளிக்கு நீங்க வரும் பொழுது அதை முழுமையாக நீங்க பேணி வரும் பொழுதுதான் அது உங்களுடைய வாழ்க்கை அது கண்ணியமான வாழ்க்கையாக அது மாறி போகுது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதே போல என்ன செய்யறாங்க, சில பேர் வேஷ்டி. நமக்கு நம்முடைய பாரம்பரியம் என்ன, இஸ்லாத்தினுடைய பாரம்பரிய ஆடை என்ன, கீழாடை, ஆண்களுக்கு வந்து என்ன கைலி, அதாவது தைக்கப்பட்ட ஆடை கைலி. இன்னைக்கு என்ன செய்யணும், ஒட்டிக்கோ கட்டிக்கோங்கிறான், ஒட்டிக்கோ கட்டிக்கோ. அவன் என்ன வேணாலும் விளம்பரம் பண்ணுவான், ஆனா நம்மள மாட்டிக்கிறதா, மாட்டிக்கிட்டு அதுலேயே பாக்கெட் இன்னைக்கு சைட்ல பாக்கெட்லாம் வச்சு என்ன செய்யறான், கொடுக்குறான். அவன் என்ன வேணாலும் செய்வான். நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, நமக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கு. நாம் யாரை பின்பற்ற வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை தான் நமக்கு முன்மாதிரி. சரி, அப்ப அந்த வேஷ்டி உடுத்துறா ஏன் உடுத்தக்கூடாது, என்ன காரணம்? அதை உடுத்தணும்னு சொன்னா நடந்து போகும் பொழுது ஆடைகள் விலகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேர் டூ வீலர் ஓட்டுவாங்க, சாதாரணமான டூ வீலர்னு பரவாயில்ல, கீர் வண்டிலாம் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா? அப்ப அவங்க வேஷ்டி உடுத்துட்டு காலை எப்படி இப்படிலாம் எடுத்து போட முடியாது, காலை இந்த பக்கமாக தான் எடுத்து போடணும். போடும் பொழுது கண்டிப்பாக தொடை தெரியும், கண்டிப்பாக தொடை வெளிப்படும். தொடை மறைக்க வேண்டிய பகுதி. ஏன் தொப்புளிலிருந்து முட்டுக்கால் வரைக்கும் மறைக்கணும், மார்க்கம் மறைக்க சொல்லுது. அப்ப அந்த ஆடையை பொறுத்த வரைக்கும் காற்றடித்தாலோ நீங்கள் வாகனம் ஓட்டும் பொழுதோ உங்களுடைய உள் உறுப்பு தொடை வெளிப்படுகிறது. ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள்ட்ட ஜுருஹுது ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்க சொல்றாங்க, ஜுருஹுது ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, என்னுடைய ஆடை விலகி தொடை தெரிந்து கொண்டிருந்தது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உமது தொடையை மூடுவீராக, தொடையை கட்டாயமாக மறைக்க வேண்டிய பகுதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொன்னாங்க. இப்ப உடுத்தக்கூடிய ஆடை கூட அது கண்ணியமான ஆடையாக இருக்கும். அப்பொழுதுதான் வாழ்க்கை ஒரு கண்ணியமான வாழ்க்கையாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப கண்ணிய கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க துன்யாவில நீங்க வாழுங்க, அப்படி வாழும் பொழுது கண்ணியமான வாழ்க்கையாக நீங்க வாழுங்க என்பதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். அப்படித்தான் நீங்க வாழணும்னு அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு சொல்லி காட்டுறான். இப்ப குடும்பங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒவ்வொரு குடும்பத்திலேயும் பல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா துன்யாவுடைய வாழ்க்கை பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். நிறைய இடங்கள்ல நாம கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தோம்னு சொன்னா, மாமியா மருமகனை கொடுமைப்படுத்துறது, மருமக மாமியாவை கொடுமைப்படுத்துறது, இது நிறைய நடக்குது நம்ம சமுதாயத்துல. இப்ப இடையில கூட ஒரு மருமக மாமியாவை என்ன செய்ய கொடுமைப்படுத்தினா நம்ம வீடியோ எல்லாம் பார்த்துருப்போம் பேஸ்புக்ல. கேரளாவை சேர்ந்த பெண்மணி மாமியா உட்கார்ந்துருக்காங்க, அந்த வீடியோல போட்டிருக்கோம், வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. மாமியா உட்கார்ந்துருக்கிறா, புடிச்சு தள்ளி விடுறான். ரொம்ப வயசானவங்க, உளுந்த வேகத்துல நெஞ்சு போய் அந்த வாசக கதவு இருக்கு பார்த்தீங்களா, நில, அதுல போய் அவன் நெஞ்சு அடிக்கி புடிச்சு தள்ளி விடுறான். யார்? மருமக.
அது இல்லாம பேர பிள்ளைங்க இருக்காங்க பாத்தீங்கன்னா, சின்ன சின்ன பிள்ளைங்க, அவங்கள்ட்ட சொல்லி அடிக்க சொல்றா. யார? பாட்டிய. பாட்டி அடிக்க சொல்றா. அதுக்கு அதுக்கு பின்னால அந்த வீடியோ வந்து எல்லா இதுலையும் ஷேர் ஆகி என்ன செஞ்சிட்டாங்க, கேரளா போலீஸ் அந்த பெண்ணை வந்து கைது பண்ணிட்டாங்க. இது வந்து மருமக மாமியாக கொடுமைப்படுத்துற சம்பவங்கள். அதே மாதிரி மாமியா மருமக, மருமகனை என்ன செய்யுது, கொடுமைப்படுத்துறது. இதே தான் மகளா இருந்தா நீங்க கொடுமைப்படுத்துவீங்களா? நான் கேட்கிறேன். இது தன்னுடைய மக இன்னொரு வீட்டுக்கு வாழ போயிடுச்சு, அந்த மாமியா கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொன்னா நீங்க பொறுத்துக்குவீங்களா? அப்ப நீங்க பெற்றெடுத்த பிள்ளை மகள் உங்களுக்கு வந்து உயர்வு, வாழ வந்த பிள்ளை அந்த பெண்மணி உங்களுக்கு வந்து தாழ்வா போயிட்டாளா? ஒரு பெண் திருமணமாகி தன்னுடைய பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு வருகிறார் என்று சொன்னால் பெண் பிள்ளைகளை பற்றியும் பெண்களை பற்றியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், பரக்கத். உனக்கு பொம்பளை புள்ள பிறந்துருச்சா உனக்கு பரக்கத்து. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, முதல்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாருக்கு ரெண்டு பெண் குழந்தை பிறந்து அவங்கள வந்து நன்முறையில நல்ல ஒழுக்கங்களோடு வளர்த்து அவரை திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்களோ நாளை மறுமையில என்னுடன் இப்படி இருப்பார். இந்த ரெண்டு வரல இந்த ரெண்டு வரலுக்கு மத்தியில எவ்வளவு தூரம் இருக்கோ அந்த தூரம் தான் இருக்கும். யாருக்கு யாருக்கு மத்தியில? அந்த நபருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு மத்தியில அவ்வளவு நெருக்கமா என்ன செய்வாங்க, நாளைக்கு மறுமையில இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு உயர்த்தி சொல்லிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? அப்படி குடும்பம் செய்யறாங்கன்னு சொன்னா மாமனாராக இருக்கட்டும், அதாவது மாமியாவாக இருக்கட்டும், ஒண்ணு அரை லூசா இருக்கணும், இல்ல முக்கால் லூசா இருக்கணும், இல்ல முழு லூசா இருக்கணும். இப்படி மூணுல ஏதாச்சும் ஒண்ணுதான். ஏன்னா யார் யார் வந்து அதே மாதிரி இந்த சைக்கோன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஏன்னா பிறரை வந்து கஷ்டப்படுத்தி தான் சந்தோஷப்படுறது, இதுதான் சைக்கோல கட்டுப்பட்டது. இதுதான் சைக்கோல கட்டுப்பட்டது. மன தத்துவ நிபுணர்கிட்ட போய் என்ன செய்யறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இதை உன் பிள்ளையா இருந்தா உனக்கு தங்கம், அடுத்தவன் பிள்ளையா இருந்தா அது வந்து என்னது விறகா? யோசிக்கணும். இது போன்ற பிரச்சனைகள் வரும் பொழுதுதான் இதை வந்து மாப்பிள்ளையும் கேட்கறது இல்லை. இதுல மிகப்பெரிய ஒண்ணு என்ன தெரியுமா, அந்த பொண்ணும் வாழ வந்த பொண்ணும் தன்னுடைய கணவன்கிட்ட சொல்றது இல்லை. சொல்லணும், இது மாதிரி விஷயங்களை சொல்லணும் கணவன்கிட்ட, இது மாதிரி நடக்குது, உங்க அம்மா என்ன கொடுமைப்படுத்துறாங்க, உங்க அத்தா என்ன கொடுமைப்படுத்துறாங்க சொல்லணும். சொன்னாதான் விஷயங்கள் தெரிய வரும். என்ன எப்பொழுது வெளிப்படையாக நாம் விஷயங்களை பேசுவோமோ, வெளிப்படையாக விஷயங்களை நாம் சொல்வோமோ, அப்பொழுதுதான் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும். உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்தோம்னு சொன்னா அது அப்படியே கால கால போக்கில் என்ன ஆயிடும்னு சொன்னா அவங்க அப்படியே பைத்தியமாக போயிடுவாங்க. இன்னைக்கு நிறைய குடும்பத்துல அப்படி தன்னுடைய மருமகளை பைத்தியம் சொல்லி சர்டிபிகேட்டே கொடுத்துட்டாங்க சில பேர். இப்ப யோசிக்கணுமா இல்லையா? அப்ப கண்ணியமான வாழ்க்கையை இன்னைக்கு மார்க்கம் நமக்கு அழகாக சொல்லி காட்டுகிறது. கண்ணியமான வாழ்க்கையை நீங்கள் வாழுங்கள். எந்த அளவுக்கு கண்ணியமாக நீங்கள் வாழ்வீர்களோ, ஒருவர் மற்றவருக்கு விட்டு கொடுத்து வாழ்வீர்களோ, கண்ணியத்தோடு வாழ்வீர்களோ, மரியாதை கொடுத்து வாழ்வீர்களோ, அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கை பரக்கத்தாக அமையும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தான் இந்த சமுதாயத்துக்கு கற்றுக் கொடுத்தாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. உண்மை முஸ்லிம் யார் தெரியுமா? தன்னுடைய நாவாலோ தன்னுடைய கரத்தினாலோ மற்ற முஸ்லிமுக்கு எந்தவித நோயும் கொடுக்க மாட்டானோ, சலாமத்து பெற செய்வானோ, அவன் தான் உண்மையான முஸ்லிம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நிலைப்பாடு இன்னைக்கு இந்த நம்முடைய சமுதாயத்தில் இல்லாம போயிடுச்சு. வீடுகள்ல இருக்கட்டும், கடைகள்ல இருக்கட்டும், வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய தொழில் அதிபர்களாக இருக்கட்டும், தனக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்களை கண்ணியமாக வைக்க வேண்டும். எந்த அளவுக்கு நீங்கள் அவர்களை கண்ணியமாக வைத்திருப்பீர்களோ அவர் உங்களுக்கு உங்களுக்காக தன்னுடைய உயிரையும் கொடுப்பதற்கு அவங்க தயாராகுவாங்க. எப்ப அவர்களை நீங்கள் வந்து சிரமப்படுத்துறீங்களோ, அடிப்பீர்களோ, உதைப்பீர்களோ, அவன் என்ன செய்வான்? உங்களுக்கு எதிராக வந்து திட்டம் தீட்டுவான். உங்களுக்கு எதிராக அவன் திட்டம் தீட்டுவான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இருக்கிறதே, இது சொர்க்கத்தினுடைய சாவி இல்லையா என்பதாக கேட்டாங்க. வஹப் பின் முனப்ப ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இவங்க வந்து ஒரு சாபி, சஹாபி கிடையாது. சஹாபியுடைய காலத்துக்கு பின்னால் வந்தவங்க ஒரு சாபி. இவங்க இவங்க கேட்கிறாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது சொர்க்கத்தினுடைய சாவி இல்லையா? இப்ப சல்லல்லாஹு அந்த அப்ப இந்த சஹாபி சொல்றாங்க, பலா, ஏன் இல்லை, அதுல சாவி தான் அது. அப்ப அந்த சாவிக்கு பற்கள் இருக்கிறது என்பதாக சல்லல்லாஹு சொல்றாங்க. அதாவது சொர்க்கத்தினுடைய சாவிக்கு பற்கள் இருக்கும். இப்ப நம்ம சாவியில போய் திறக்கிறோமா இல்லையா, அதுக்கு பற்கள் இருக்கும். பொதுவாகவே எல்லா சாவிக்குமே பற்கள் இருக்கும். பற்கள் இல்லாத சாவியே இருக்காது. அப்ப நீங்க சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா அந்த சாவி, அந்த சாவியில் என்ன செய்யுதான், சில பற்கள் இருக்கு. அல்லாமா சிபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் இதுக்கு விளக்கம் கொடுக்கும்போது சொல்லுவாங்க, எந்த சாவியை கொண்டு நாம் சொர்க்கத்தை திறந்து உள்ளே நாம் செல்வோமோ அந்த சாவிக்கு இருக்கக்கூடிய பற்கள் எது தெரியுமா? தொழுக, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி. இந்த நாலு தான் அந்த சொர்க்கத்தினுடைய சாவிக்கு உண்டான பல்லு. இந்த நாலு நம்ம இடத்துல இருக்கா? தொழுகை இருக்குதா? நம்மளாம் நோன்பு வைக்கிறோமா? வசதி வாய்ப்புகள் இருந்து ஹஜ்ஜி செய்யறோமா? வசதி வாய்ப்புகள் இருந்து ஜக்காத்து கொடுத்தோமா? இந்த நாலு தான் அதுக்கு பல்லுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நாலு இருந்தால் என்ன செய்ய முடியுமா? சொர்க்கத்தினுடைய சாவியை நீங்க சொர்க்கத்துக்கு சாவி எப்படி திறக்க முடியும்? அப்படி இந்த நான்கு அமல்கள் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க எவ்வளவுதான் நீங்க சொர்க்கத்தினுடைய கதவை திறந்தாலும் அது உங்களுக்கு திறக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல உங்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. நம்ம அடிப்படை விஷயம் ஒரு கண்ணியமான வாழ்க்கை என்பது எந்த அளவுக்கு நாம் சரீரத்தை பின்பற்றி நடப்போமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை கண்ணியமான வாழ்க்கையாக அமையும் என்பது எந்த சந்தேகம் இல்லை. அப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் கண்ணியமான முறையிலே வாழக்கூடிய அந்த உயர்ந்த பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.